சிவாஜி படத்துல நடிச்ச அங்கவை சங்கவைய ஞாபகம் இருக்கா? அவங்களோட நிஜ பேர் என்ன? இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? ரஜினியோட சிவாஜி படத்துல சாலமன் பாப்பாயாவோட மகள்களா நடிச்ச இரட்டை சகோதரிகள் அங்கவை சங்கவையோட லேட்டஸ்ட் போட்டோஸ் வெளியாகி எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. 2007வது வருஷம் சங்கர் இயக்கத்துல பிரம்மாண்டமா உருவான படம் தான் சிவாஜி தி பாஸ். இந்த படத்துல ரஜினிகாந்த், ஸ்ரேயா, விவேக், சாலமன் பாப்பையா அப்புறம் பல நட்சத்திர பட்டாளங்களை களமிறக்கி இருப்பாரு இயக்குனர் சங்கர். ரஜினி நடிப்புல பட்டைய கிளப்புன இந்த படம் 100 கோடி வசூல் வேட்டை நடத்தி சாதனை படைச்சது. இந்த படம் வெளியானப்போ இது சங்கர் படம் மாதிரி இல்ல, ரஜினிகாந்தோட படம் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஆனா நடிகர் ரஜினிகாந்த் சிவாஜி முழுக்க முழுக்க சங்கரோட படம் அப்படின்னு சொன்னாரு. தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்ல, தெலுங்கு ரசிகர்களும் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க. இந்த படம் வெளியாகி 18 வருஷங்கள் ஆகுது. இன்னைக்கும் கூட டிவியில இந்த படம் ஒளிபரப்பானா பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க. கமர்ஷியல் சினிமாவுக்கு சரியான எடுத்துக்காட்டு இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா கமர்ஷியல் சினிமாவோட அம்சமான இயக்கம், நடிப்பு, இசை அப்படின்னு எல்லாத்துலயுமே கச்சிதமா இதுல பொருந்திருக்கும். கோலிவுட்ல 100 கோடி கிளப்ல இணைஞ்ச முதல் படம் சிவாஜி. இந்த படம் தெலுங்குலயும் புதிய சாதனைகளை படைச்சது. தெலுங்கானா மற்றும் ஆந்திரா அப்படின்னு தெலுங்கு மாநிலங்கள்லயும் சேர்த்து 28 கோடி ரூபாய் வசூலிச்சுது. இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. விவேக்கோட காமெடி பலரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சுது. ரொம்பவே முக்கியமா இந்த படத்துல சாலமன் பாப்பையா விவேக்கோட காமெடி, குறிப்பா சாலமன் பாப்பையாவோட மகள்களா அங்கவை சங்கவை அப்படின்னு 2 பேர் நடிச்சிருப்பாங்க. எனக்கு 2 மகள்கள், ஒருத்தர் அங்கவை, மற்றவர் சங்கவை, பிடிச்சிருந்தா பேசுங்க அப்படின்னு சாலமன் பாப்பையா பேசுவாரு. அந்த அங்கவை சங்கவைய வச்சு விவேக் செஞ்ச காமெடி பிரபலமாச்சு. அதே மாதிரி அங்கவை சங்கவை கதாபாத்திரத்தை நடிச்ச இரட்டை சகோதரிகள் 2 பேருமே பிரபலமானாங்க. படத்துல 2 பேரும் கருப்பா காட்டப்பட்டிருப்பாங்க. காமெடிக்காக அவங்களோட நிறம் மாற்றப்பட்டிருக்கும். ஆனா நிஜத்துல அங்கவை சங்கவையா பிறந்த இரட்டை சகோதரிகளோட தற்போதைய புகைப்படம் வெளியாயிருக்கு. அவங்களோட உண்மையான பெயர்களும் வெளியாயிருக்கு. படம் மாதிரியே நிஜத்திலையும் சகோதரிகளான அவங்களோட உண்மையான பெயர்கள் சுஜாதா பாபு அப்புறம் திவ்யா. 2 பேரும் தற்போதைய புகைப்படத்துல பார்த்து படத்துல காட்டப்படக்கூடிய நிறம் இல்லாம அழகா இருக்கிறதா நெட்டிசன்கள் பதிவிட்டுட்டு வராங்க.